இந்த யூடியூப் சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தற்போது வயநாட்டிலிருந்து உங்களோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். வயநாடு நிலச்சரிவின் பொழுது சுஜிபாறை அருகே ஆதிவாசி குடும்பத்தை பல சிரமத்தின் மத்தியிலே, கனத்த மழையின் மத்தியிலே மேப்பாடி ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆபீசர்கள் மூன்று பேர் இணைந்து குழுவாக அந்த ஆதிவாசி குடும்பத்தை மீட்டனர். அந்த ஆதிவாசி குடும்பத்தை சந்திப்பதற்காக நானும் என்னுடைய குழுவினரும் கடந்து வந்தோம். அந்த ஆதிவாசி குடும்பத்திற்கு ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பிரயாசத்தோடு கூட கடந்து வந்து மேப்பாடியில் இருக்கிற ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸரோடு கூட தொடர்பு கொண்டு நாங்கள் பேசினோம். பேசி அதன் பின் நான் கடந்து வந்தேன். பிற்பாடு இங்கே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸரோடு கூட பேசுகிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஆதிவாசி குடும்பத்தினர் மீண்டுமாக தன்னுடைய இருப்பிடத்திற்கே அவர்கள் கடந்து சென்று விட்டார்கள். இந்த கேம்ப்ல அவங்க இல்லை. நாங்கள் கேம்ப்ல இருக்க சொல்லி நாங்கள் சொன்னோம். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் இடத்துக்கே போகிறோம் சொல்லி அவங்க கட்டாயமாக மீண்டுமாக அந்த சூஜிப்பாறை அருகில் இருக்கிற அந்த காட்டிற்கு கடந்து சென்று விட்டார்கள். அவங்களுக்காக நாங்கள் சில பொருட்களை, ட்ரெஸ்ஸஸ், மற்ற திங்ஸ்களை அவங்களுக்கு கொண்டு வந்தோம். ஆனால் அது கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆஃபீஸர்கிட்ட நாங்கள் பேசும் பொழுது கண்ட்ரோல் ரூமில் கொடுத்துட்டு போங்க, அவங்க வரும்பொழுது கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்கு அது கொடுப்பதற்கான ஒரு மன திருப்தி இல்லை. நான் அவங்கள பார்ப்பதற்காகவே நாங்கள் முக்கியமாக கடந்து வந்தோம். அதுக்காக எங்களுக்கு உண்மையாகவே ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இரண்டு பேர் உண்மையாகவே அந்த ஆஃபீஸர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு ஆஃபீஸருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். ஆனால் அவங்கள பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது நிச்சயமாக அது கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. இந்த ஒரு பெரிய பேரழிவின் மத்தியில இந்த மக்கள் மீண்டும் தன்னுடைய இருப்பிடத்திற்கு அவங்க போனது, ஏன்னா அவங்க அவங்க இருக்கிற இடத்துல இருக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க போல இருக்கு. ஸோ அவங்க கடந்து போயிட்டாங்க. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற ஆதிவாசி மக்களை சந்திப்பதற்காக நாங்கள் மீண்டும் மேற்கொள்ளப்படுறோம். அந்த சுஜிப்பாறை அருகே மீட்ட அந்த ஆதிவாசி மக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் யூடியூப்ல லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.